கணவன் மனைவியருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? சில பேருக்கு அமைந்த மனைவி ரொம்ப சத்தம் போட்டு பேசுகிற ஆளாக இருப்பாங்க. என்ன பேசினாலும் கூடயே பேசுவாங்க. ஏ வாடி அப்படின்னா என்ன வாடி சும்மா உடனே ஏ என்ன ஏ என்ன அப்படிம்பாங்க. இது ஒரு வகையான ஒரு ஐம்பது அறுபது பேர் சிரிக்கிறாங்க. இதெல்லாம் அந்த குரூப்போட வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இப்போ கை தட்டுறாங்கன்னா அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற ஆளுன்னு அர்த்தம். இன்னொரு வகையான மனைவிமார்கள் இருப்பாங்க. நம்ம என்ன பேசினாலும் வாய்க்குள்ளேயே முனகுவாங்க. இந்தடி அரைஞ்சிருவேன் உடனே. ஆமா என்ன என்னன்னு சொல்லு அப்படின்னு ஆமா சொல்லு அப்படிம்பாங்க. இது ரெண்டாவது வகை. இந்த ரெண்டு வகையான பெண்களையும் ரொம்ப ஈஸியாக நம்பிடலாம். அவங்க மனசுல எந்த வஞ்சகமும் இருக்காது. யார் ரொம்ப ஆபத்தான ஆள் தெரியுமா? நீங்க என்ன திட்டினாலும் உன்னையெல்லாம் வெட்டாம விட மாட்டேன்டி, நீ எல்லாம் பொம்பளையாடி அப்படின்னு திட்டுறான் ஒரு கணவன். அந்த அம்மா ஏய் என்னது அசைவே இல்லாம ஒரு அம்மா உட்காந்துருக்குன்னா இவ தான் ரொம்ப ஆபத்தான பொம்பளை. புருஷனை எந்த நேரம் வேணாலும் விஷம் வச்சு கொன்றுவா, சீரியல் க கதாநாயகி மாதிரி. மனசுல இருக்கிறத யார் வஞ்சகம் இல்லாமல் வெளிப்படுத்துகிறார்களோ அவர்கள் மனசுல எந்த சூது வினயம் எந்த விதமான மோசமான சிந்தனைகளும் வராதுங்கிறத நம்பிக்கை. அதனாலதான் வந்து ஊமை ஊரை கெடுக்கும் பெருச்சாலி பேரை கெடுக்கும்னு நம்ம ஊர்ல அருமையான பழமொழி வச்சாங்க.